காளி வழிபடுகிறது அப்படிங்கிறது வந்து இந்த மாந்திரீகம் அந்த மாதிரியான தொடர்புடையதா, இல்ல எளிமையா எல்லாருமே வழிபட வேண்டிய ஒரு தெய்வம்?
ரொம்ப சரியான கேள்வி நீங்க கேட்டிருக்கிறது. ஏன்னா இப்ப நிறைய பேர் குழப்பி விட்டுருக்காங்க. இந்த காளிய உபாசனை பண்றவாளுக்கு யம பயம் இருக்காது.
ம்.
உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குள்ளயும் வியாபித்து இருக்கக்கூடியவள் காளி.
ம். சாந்தமா இல்லாம ஏன் அப்படி உக்ரமா இருக்கிறது எதனால?
உக்ரமும் தேவைப்படுறது.
<laughs>
நமக்கு நல்ல ரூபம் தருவா, நல்ல காந்தி தருவா, எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் தருவா.
ம்.
அதே சமயத்தில் நமக்கு மோட்சத்தையும் தரக்கூடியவள் இந்த காளி.
ம். ம்.
சினிமால காண்பிக்கிற பல பேர் அதை பார்த்து, சினிமாவை பார்த்து பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செல்லுபடியாகாது. ஒரிஜினல் அரிசிக்கும் டூப்ளிகேட் அரிசிக்கும் வித்தியாசம் இருக்குல்லங்க.
புரியுது.
நன்மையை செய்பவள் தான் காளி.
ம்.
பக்தனுடைய உண்மையான சுபாவம் ஸ்திரமதிஹி, ஸ்திரமா இருக்கணும், ஸ்டேபிளா இருக்கணும், என்ன ஆனாலும் அசையக்கூடாது.
ம்.
வழிபாட்டினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ஒரு 117 எபிசோட நம்ம கடந்து வந்துட்டோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஒரு குழந்தை மாதிரி நாங்கள் வந்து உங்க கையை பிடிச்சிட்டு கட கட கடன்னு 100 எபிசோட தாண்டி போயின்னு இருக்கோம். நம்ம எல்லாரோட வரவேற்பும் தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அவங்க ரசிக்கிறாங்க, அதனால நாம தொடர்ந்து பண்றோம்.
தாய்.
அவங்க ரசிக்கலை அப்படின்னு சொன்னா நாம இதை தொடர்ந்து பண்ணுவோமா அப்படின்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு தேவையாகவும் இருக்கு. பல கேள்விகள் இருக்கு. நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சின்ன சின்ன கவலைகள், கலக்கங்கள் இருக்கு.
ம்
இப்போ நேற்று கூட ஒரு அம்மா கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு 85 வயது ஆயிடுத்து. அந்த அம்மாக்கு அவங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க.
ம் ம்
லாஸ்ட் 4 வருஷமாத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க சண்டி பாராயணம் ரெகுலரா பண்ணக்கூடியவங்க தான். அவங்க தீட்சை வாங்கியிருக்காங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் சர்ஜரிக்கு அப்புறம் கொஞ்சம் உடம்பு முடியல, ஆஸ்துமாலாம் வந்துடுது. ஸோ ஸ்ரீசக்கரம் பூஜா ரெகுலராக உட்காந்து பண்ண முடியல. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வெறுமனே அவங்க வந்து பாராயணம் மட்டும் என்ன பண்றாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் பூஜை பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ஸ்ரீசக்கரத்தை கொடுத்துட்டாங்க போல இருக்கு. பூஜை பண்றேங்கிற ஆளுக்கு கொடுத்தாச்சு.
ம்
ஸோ இப்போ இவங்க வெறும் பாராயணம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது பரவாயில்லையா? அதுலயும் அவங்க என்ன குறிப்பா என்ன கொடுத்துருக்காங்க, சண்டி பாராயண் மத்தியம சரித்திரம், அது மட்டும் அவங்க படிக்கிறாங்களாம்.
ம் ம்
இது சரியில்லை, இது சரியா, பரவாயில்லையா, ஒன்றும் தப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ம். ரொம்ப ஒரு அவங்களுடைய பக்திக்கு முதற்கண் என்னுடைய நமஸ்காரங்கள். ஏன்னா இந்த வயசுல அவளுக்கு அந்த சிந்தனை வருது பாருங்க.
ம்.
ஒரு நல்ல வழிபாடு செய்யக்கூடிய வயசுல ஒரு நம்ம அலட்சியமா பல பேரை பார்க்கிறோம்.
ம்.
85 வயசுல பொதுவாகவே எங்க ஐயா ஒரு 80 வயசுக்கு மேல, அதாவது நம்ம சதாபிஷேகம்னு அந்த வயது வருது பாருங்க, 80 வயது 8 மாதங்கள்.
ஆமா. ம்.
அதற்கு பிறகு கிருஷ்ண பகவான் சொல்லும் பொழுது அந்த சதாபிஷேகம் 1000 பிறைகளை கண்டவர்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள், நமஸ்கரிக்கக்கூடிய தகுதியுடையவர்கள்.
ஓ! தகுதி அடைந்துட்டாங்க. ம்.
80 வயசுக்கு மேலேயே அவளுக்கு நிறைய எக்ஸாம்ஷன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஏகாதசி விரதம் கம்பல்சரி இருக்கணும், ஆனால் இவர்களுக்குன்னா வேண்டாம்.
ம். ஆமா.
ஸோ நிறைய எக்ஸாம்ஷன்ஸ் இருக்கு.
ம், ம், ம்.
அந்த வகையில பார்க்கும்பொழுது இவர்கள், அதாவது பூஜை என்பது பிசிக்கலா செய்யும் போது காயிக்கம்னு பேர்.
ம், ம்.
சரீரத்தினால நம்ம செய்யறோம். ஒரு புஷ்பத்தை எப்படி நம்ம சமர்ப்பிக்கிறோம், வாயினால வாச்சிக்கம்ன்றோம், நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள்.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் ஏற்கனவே, மானசீகம்னு பார்த்தோம்.
ம். ஆமா.
மனசான மனதினால் செய்யக்கூடியது.
ம், ம்.
நம்மால் முடியாத பொழுது அவர்கள் ஸ்ரீசக்கர பூஜை செய்திருந்தவர்கள் கூட முடியாதவர்களாக இருந்தால் மனதிலேயே அவர்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு ஆபரணத்தையும் தாங்கள் மனதிலேயே நினைத்துக் கொள்ளலாம். பிரதம, மத்தியம, உத்தர சரித்திரம்னு 3 விதமான சரித்தங்கள் பண்ணுவா.
ம்.
முதல் சரித்திரம் வந்து காளிக்கு உரியது. நீங்க சண்டியில நீங்க அவங்க சொன்னீங்க மத்தியம சரித்திரம்னா மகாலட்சுமிக்குரியது.
ஓ! ம், ம். ம். ஓஹோ! சரி.
2, 3, 4 அத்தியாயங்கள். அது மட்டும் சொன்னா போதுமானது.
ம்.
அவங்களுக்கு என்ன முடியுதோ.
போருமா?
உத்தர சரித்திரம்ன்றது 5வதுல இருந்து 13வது அத்தியாயம் வரைக்கும்.
ஓகே, ஓகே. ஓ! சரி, சரி, சரி.
ஸோ அதனால அவங்களுக்கு என்ன முடியுதோ சொல்லலாம்.
ஓகே.
இதுவும் அவங்களால் பாராயணம் முடிந்தால் செய்யலாம். செய்ய முடியாவிட்டால் அவர்கள் அம்பாளது தீட்சை அவங்களுக்கு ஏற்கனவே ஆயிருக்குன்னு சொல்றீங்கோ, அதுக்கு அந்த மூலமந்திரத்தை ஜபித்தாலே போதுமானது.
ஆமா, ஆமா.
மூலமந்திரம் தான் விதைங்க ஐயா. இந்த விதையிலேருந்து அது மரமா அகண்டமா வருது.
ம். ம்.
அதை செய்தால் போதும். மானசீகமாக செய்தாலே போதுமானது.
போதுமானது.
ஆமா ஆமா.
Okay, okay.
எந்த காரணத்து கூட தான் செய்யவில்லை என்ற நினைப்பு வேண்டாம்.
அது வேண்டாம்.
உற்சாகமா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கட்டும். இந்த தாட் வருது பாருங்க, இதுவே அவங்களுக்கு ஒரு புண்ணியம்.
புண்ணியம் தான்.
சரீரம் வந்து கடவுள் கொடுத்தது தானே. அந்த அந்தந்த ஒரு மெஷினுக்கே இந்தந்த இதுன்னு இருக்கு, சரீரத்துக்கும் அந்த அசக்தம்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
ஒன்றும் தவறு இல்லை.
ம், ம். தவறில்லை. Okay, okay, okay. ஏன்னா அவங்க வயதை வந்து நான் கருத்தில் கொண்டு தான் இதை கண்டிப்பா உங்கள்ட்ட நேர்ல கேட்கணும் அப்படின்னுட்டு, இல்லைன்னா பதில் போட்டிருப்பேன் கமெண்ட்ல. நாம இந்த வாரம் வந்து ஒரு சுவாரஸ்யமான தலைப்புல நாம பேசலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். நிறைய வாசகர்கள் கேட்குறாங்க, காளி பத்தி கேளுங்க, காளி பத்தி கேளுங்க அப்படின்றாங்க. இன்னைக்கு நம்ம காளி பத்தி பேசிடுவோம். நாம காளி அப்படின்னா எனக்கு இந்த வெஸ்ட் பெங்கால் துர்கா பூஜை அங்க அதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. காளிங்கிற அந்த மாதா யாரு, அவங்களெல்லாம் எப்படி வழிபடணும், எல்லாரும் வழிபடலாமா? அது இந்த காளி அப்படின்னாலே ஏதோ இந்த மந்திரவாதிகள்லாம் வந்து ஏதோ அதர்வண வேதம் பண்ணி பண்ணக்கூடியவங்க, அவங்க வழிபடுற தெய்வம் அப்படியா? இப்படி நிறைய விதமான புரிதல்கள், தவறான புரிதல்கள்ல கற்பிதங்கள் எல்லாருக்கும் இருக்கு. அதை பத்தின எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு உங்க மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
சரிங்க.
அந்த காளிங்கிற மாதா யார்?
காளின்றது இந்த பரபிரம்மங்க.
ஓ.
பரபிரம்மம் சிவஞானம்னு சொல்றோம் பாருங்க.
ம்.
சிவஞானம்னு அதை அடைவிக்கக்கூடிய சக்தி யாருன்னா காளி தான்.
அதனால சிவன் மேல இருந்து இருக்கிறது ஸ்மசானவாசின்னு பேர். ஸ்மசானவாசின்னு ஸ்மசானம்னா நம்ம நினைக்கிற ஸ்மசானம் இல்லை.
ம். ம்.
இந்த உலகம் முழுக்க ஒரு காலத்துல ஒரு காலகட்டத்துல இந்த மகாலயம்னு ஒரு காலகட்டத்தை எல்லாம் போய் லயமாக போறது.
ம்.
அந்த சிருஷ்டி இருந்ததுன்னா சம்ஹாரம்னு ஒரு காரியம் இருக்கும்.
ம்.
சிருஷ்டின்னு உற்பத்தி ஆயிருக்கு, சம்ஹாரம் ஆகும்.
ம்.
அந்த காலகட்டத்துல எல்லாம் லயமான பிறகு பிரளயம்னு சொல்றா பாருங்க, பிரளய காலத்தில்.
ஆமா. ம்.
அப்ப நம்ம உலகம் முழுக்க என்ன ஆயிடுறது, யாரும் இருக்க மாட்டா.
இருக்க மாட்டோம். ம்.
அப்ப யாருமே எல்லாம் அந்த உயிர் இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஸ்மசானம்னு பேர்.
ஓ!
ஆனா அப்ப யார் இருப்பானா, காளி மட்டும் இருப்பாளாம்.
ஓ!
தும் சாட்சினி பிரளய பைரவ தாண்டவானாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அபீத குச்சாம்பாலும் காளியினுடைய அம்சம் தான்.
ஓகே. ம். ம். ஓ!
இங்க காளின்னா பொதுவாகவே நம்ம நீங்க முதல்ல ஆரம்பிச்சு சொன்ன மாதிரி கல்கத்தால இருக்கிற காளி நாக்க நீட்டின்னு இருக்கா, அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ம். நாக்க நீட்டின்னு இருக்கு. ஆமா.
தட்சிண காளின்னு இருக்கா, நிறைய உக்ர காளின்னு இருக்கா, காளியில நிறைய அம்சங்கள் இருக்கு.
ம். ம்.
பட் காளின்ற பதமே பார்த்தோமானால் கன்னு ஒரு பதம் இருக்கு, க இக்குன்னு அந்த ஒரு கான்னு அந்த இக்கு, ஆன்னு ஒரு பதம் இருக்கு, லான்னு ஒரு பதம் இருக்கு, ஈன்னு ஒரு எழுத்துக்கள் சொல்றாங்க ஐயா.
ம். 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 ம்.
ஒரு இந்த பதத்துல இந்த ஒரு பதம் ஒரு சொல்லில் இந்த எழுத்துக்கள் இக்கு, ஆ, இள்ளு, ஈ, காளின்னு அந்த பெயருக்கே சக்தி சொல்றேன்.
ம். ஆமா, ஆமா. ம். ம். ஆமா. ம்.
இந்த இக்குன்ற எழுத்து பார்த்தோமானால் பரபிரம்மம்.
ம். ஓ!
இந்த ஆன்ற எழுத்து பார்த்தோமானால் அனந்தம்.
ம்.
அனந்தம்னா எண்ட்லெஸ், இன்ஃபினிட்டி.
ஓகே. ம். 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 ம்.
ல அப்படின்ற ஒரு எழுத்து, அந்த ஒரு எழுத்து இருக்கு பாரு, எழுத்துக்களுக்கு சக்தி இருக்கு. எப்படிங்க நம்ம இனிஷியலுக்கு ஒரு சக்தி இருக்கோ, நம்ம சாஸ்திரத்துல ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் சக்தி இருக்குங்க.
ம்.
லான்ற எழுத்து அந்த இள்ளுன்னு பார்த்தோமானால் விஸ்வாத்மா, பிரபஞ்சத்துக்கெல்லாம் ஆத்மா.
ம்.
விஸ்வாத்மானா என்னன்னா தனித்தனி ஆத்மா, இப்ப பிரத்யேக ஆத்மா. இப்ப நீங்க உங்களது ஒரு ஆத்மா, நான் ஒரு ஆத்மா, நம்ம இண்டிபெண்ட் சோல்ஸ்.
ம். ம். ம்.
விஸ்வாத்மானா பரமாத்மான்னு பேர்.
ஓ!
அதுல ஈன்னு ஒரு சவுண்ட் இருக்கு பாருங்க, அது சூக்ஷ்மம்னு பேர்.
ம். ஓ!
சூக்ஷ்மம்னா சட்டிலா இருக்குது, பார்க்க முடியாது.
ம்.
நாஸ்திகன் கேட்கறான், கடவுளை காண்பி. இல்லப்பா அது சட்டிலா இருக்குப்பா, பார்க்க முடியாதுப்பா, உணரதான் முடியும், உயிரை காண்பிக்க முடியுமா?
ம். ம்.
அது மாதிரி காளி என்னன்னா அப்ப என்னது, பரபிரம்மம்.
ம்.
அந்த பரபிரம்மம் அனந்தமா இருக்கு.
ம்.
அனந்தம்னா எண்ட்லெஸ்.
ம்.
அதே மாதிரி விஸ்வாத்மாவா இருக்கு, நம்ம எல்லாருக்குள்ளயும் வியாபிச்சு இருக்கு, எல்லாருக்குள்ளயும் இருக்கு.
ம். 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 ம்.
உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குள்ளயும் வியாபித்து இருக்கக்கூடியவள் காளி.
ம். ஓ!
அந்த ஈன்றது எப்படி, ஈன்னா என்ன சவுண்டுனா சூக்ஷ்மம்னு பேர். இந்த காளின்னாலே என்ன அர்த்தம் உங்களுக்கு?
ம். ம்.
பரபிரம்மம், விஸ்வாத்மா, அதே மாதிரி சூக்ஷ்மமா இருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த அனந்தமா இருக்கக்கூடியதுன்னு பார்க்கும்பொழுது அப்பேற்பட்ட சக்தி. அதனால இது வந்து இது இந்த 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 இதுக்கு இப்படி இப்படின்னா இது எண்ட்லெஸ். காளி வந்து சிவஞான பிரதாயினிங்க.
ம். ம்.
அதனாலதான் சுவாமி மேல இருக்கான்னா சக்தின்னு காண்பிக்கிற, வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த சுவாமி இந்த சிவன் மேல இந்த ருத்ரன் மேல கால் வச்சுட்டு இருக்கிற மாதிரினா அவனுக்குள்ள நான் இருக்கேன் அப்படின்னு காண்பிக்கிறவள்.
ம். ம். ஓ!
அந்த மகாபிரளய காலத்துல எல்லாமே அடங்கிடுறது. அப்ப சிவன் சக்தி தான் நாட்டியம் ஆடுறா.
ஓகே.
அப்ப சிவனுக்குள்ள இருந்தும் அந்த சக்தி தான் ஆடுறது அப்படின்றதால காளின்னு பேர்.
ஓகே.
காளின்ற பேருக்கு அவ்வளவு சக்திங்க.
<laughs> ஓகே. இப்ப காளியினுடைய ரூபம் அதுக்கு ஏதாவது தத்துவங்கள் இருக்கா? இப்போ நீங்க தொடக்கத்திலேயே நம்ம பேசின மாதிரி, இப்போ வட மாநிலங்கள்ல அங்க வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் காளி அப்படிங்கிறவ பார்த்தீங்கன்னா, அப்படி நாக்க நீட்டிண்டு அப்படி ஒரு ஒரு ரௌத்ரமா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன ரூபம்? ஏன் அந்த மாதிரி சாந்தமா இல்லாம ஏன் அப்படி உக்ரமா இருக்கிறது எதனால?
உக்ரமும் தேவைப்படுறது.
<laughs>
சில நேரம் நம்ம சோப்பு போட்டுக்கிறோம் உடம்புல, ஒரு முள்ளு குத்தி எடுத்து, முள்ளு குத்துனா என்ன பண்ணுவீங்க?
ஒரு டெட்டால் ஆன்டிசெப்டிக் ஏதாவது ஒண்ணு போட்டுக்கிறது தான்.
இல்ல முள்ளு குத்தி உள்ள இருக்கு முள்ளு, அதை எப்படி எடுப்பீங்க?
உள்ள முள்ளால தான் எடுக்கணும். முள்ளால தான் எடுக்கணும்.
ஏன் உள்ள சோப்பை போடுங்களேன்.
<laughs> அது சரி.
ஸ்புரத்து தர்ஷன தம்ஷ்ட்ராசா பீமரூபாபி பூமிப ரூப சௌபாகிய காந்தீனாம் சா பிரதிஷ்டா மகாஸ்ரீயான்னு அம்பாளை பத்தி சொல்லும்போது ஸ்புரத் தர்ஷன தம்ஷ்ட்ராசா, தம்ஷ்டனா பல்லு அப்படியே நாக்கு நீட்டிண்டு பல்லனா பார்க்கும்பொழுது பயங்கரமா இருக்கே அப்படின்னு பார்த்தோமானால் அப்படி இல்லப்பா.
ம். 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 ம்.
ரூப சௌபாகிய காந்தீனாம், ரூபங்கள் நமக்கு நல்ல ரூபத்தை கொடுக்கறது, நல்ல காந்தி குடிக்கிறது, எல்லா விதமான சௌபாகியங்கள் குடிக்கிறது.
ம்.
சா பிரதிஷ்டா மகாஸ்ரீயா, எதெல்லாம் உயர்ந்ததோ அது அவை அனைத்தும் மகாகாளியை உபாசிப்பவர்களுக்கு கிடைக்கும்.
ஓ!
இப்ப அந்த காளியின் அம்சம் இப்ப நீங்க கேட்டுங்க, ஏன் அப்படி இருக்கான்னா நம்ம ஏற்கனவே முன்னாடியும் பார்த்திருக்கோம், தைத்தியானாம் தேகநாசாயன்னு ரொம்ப சிம்பிள், பல இடங்கள் இதை பத்தி சொல்லியிருக்கா. தீயவர்களை அழிப்பதற்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரதுங்க, எல்லாமே ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும், ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்.
ம்.
சரியா இல்ல வண்டி கண்ணாமண்ணான்னு ஓடின்னு இருக்கு, அவரை மெதுவா போய் சொல்ல முடியாது, ஒரு தட்டு தட்டணும், ஏங்க வண்டி சரியா இல்லைங்க.
ம். ம்.
அப்புறம் சரியா உடனே பல பேரோட உயிரை காப்பாற்றணும் பாருங்க. அவ காளி எல்லாருக்கும் தாய், அவ அப்ப அந்த ரூபத்துல இருக்கா அப்படின்றது நம்பர் 1.
ம். ம். ம்.
இரண்டாவதுக்கு நீங்க வடக்குல கேட்டீங்க, வடக்குலன்னா காளி எப்படி இருக்காளுன்னா ஒரு பக்கம் ஒரு தலை இருக்கும், ஒரு அசுரனுடைய தலை இருக்கும், ஒரு பக்கம் கட்கம் இருக்கும், அபயம் வரதம் இருக்கும், 4 கைகள், நிறைய கைகள் இருக்கு.
ம். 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 ம்.
நீங்க 10,000 கைகளுடைய காளினா இருக்கு, குஹ்ய காளின்னு பேர்.
ஓ!
எவ்வளவு கைகள்ங்க?
ஓ! 10,000.
அதுக்கு பேரு குஹ்ய காளி.
குஹ்ய.
குஹ்யம்னா ரகசியம்.
ஓ!
அது என்னென்ன பண்றதுன்னா சாஸ்திரங்கள் இருக்கு, நிறைய தந்திரங்கள்ங்க. நம்ம சாஸ்திரங்கள் பார்த்தோமானால் தந்திரம்னா என்னன்னா அது ஒரு சாஸ்திரத்துக்கு இன்னொரு பேர் தந்திரம் பேரு, ஆகமம்னு பேரு, ஒரு ரிவீல்டு டெக்ஸ்டுக்கு தந்திரம்னு பேரு.
ம். ம். ம்.
தந்திரம்னா நம்ம தமிழ்ல யூஸ் தந்திரமா பண்ணான்னு அப்படி, தந்திரம்னா தன்னா டு கிவ், த்ரானா காப்பாற்றுதல், தனோதி விபுலானர்த்தான் தந்திர வித்ய விதீயத்தைன்னு That which gives தன்னுங்க, தனோதி தந்திரா அப்படின்னு.
ம். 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 ம்.
அதனால இந்த தந்திரங்கள்லாம் நான் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்றதுங்க. அந்த உபாசனை பண்ணும்பொழுது என்னன்னா அந்த உக்ரக ரூபம் என்னன்னா தீயவர்களை அழிப்பதற்கு நம்பர் 1. இரண்டாவது தட்சிண காளின்னு அங்கெல்லாம் பிரசித்தமா தட்சிண காளி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் பூஜை பண்ணது தட்சிண காளி.
ஓ! ஓ! ஓ!
அவர் நேரா பார்க்க முடிஞ்சது. பிரசாதம் வந்து அவர் கொடுத்தாரு. சுவாமி விவேகானந்தர் கேட்கிறார், நீங்க பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்திருக்கேன், உங்க கூட பேசுற மாதிரி நான் பேசியிருக்கேன் அப்படின்ற.
ஓ!
அவருக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியல. நமக்கு தெரியாதனால இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல ஏன் அப்படின்னா அந்த காளி தட்சிண காளின்னு பேருங்க ஐயா.
ம்.
தட்சிண பாகத்துல பொதுவா யார் இருப்பா? அந்த திக்கு இருக்கு, டைரக்ஷன்ஸ் இருக்கு.
ம். ம்.
அங்க தட்சிண சவுத் சைட்ல பார்த்தோமானால் யமன் இருப்பாருங்க.
யமன் இருப்பார். ஆமா.
இந்த காளியை உபாசனை பண்றவாளுக்கு யம பயம் இருக்காது.
ம். ஓ! Okay, okay. ம். ம்.
அதான் தட்சிண காளின்னு பேர். அது மட்டும் இல்ல, தட்சிணம்னா ரைட்டுங்க, வாமானா இடதுங்க.
ம். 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 ஆ. ஆ.
இப்ப பொதுவா அம்பாள் எங்க இருப்பா?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
வாமாங்கின்னு இடது பக்கம் இருப்பா, அர்த்தநாரீஸ்வரர் இந்த பக்கம் இருப்பா. இப்ப தட்சிண காளின்னா தட்சிணத்துல யார் இருப்பா? சிவன் இருப்பார்.
ம்.
சிவஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவள் காளி தான்.
ஓ!
அவளே தட்சிணத்துல இருக்கா. ஐயோ நான் தான் ஏன் இருக்கேன், நான் தான் எங்க இருக்கேன், நீங்க மட்டும் இருக்கேன்னு நினைக்காத, நான் தான் வியாபிச்சு இருக்கேன்.
ம். ஓ! இங்கேயும் நான். ம், ம், ம்.
தட்சிண காளின்னு பேர்.
ஓகே.
நாக்க நீட்டின்னு இருக்காளே பயமா இருக்கான்னா அது தெரிஞ்சுட்டா பயமா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி சில பேருக்கு அவளுக்கு தெரியல, பயப்படுறா, தவறா சொல்றா, ஒரு அஜ்ஞானம் தாங்க ஐயா.
ம், ம். ம். ம், ம்.
தெரிய வைக்க வேண்டியது. இப்ப நான் இந்த இதெல்லாம் நான் மறுபடியும் நம்ம Sakthi Vikatan குழுமத்திற்கு ஏன் நன்றினா, ஒரு பெரிய வாய்ப்பு இது மாதிரி விஷயங்கள்ல பகிர்ந்து கொள்றதுக்கு. இல்லைன்னா எப்படி பகிர்ந்து கொள்றதுங்க?
நிச்சயமா, நிச்சயமா.
இது ஒரு பெரிய வாய்ப்பு. மறுபடியும் நன்றி உங்களுக்கு எல்லாம். என்னன்னா இந்த இடத்துல அம்பாள் என்ன பண்றா, தான் தான் அந்த நாக்க நீட்டின்னு இருக்கும் பொழுது வாக்கு சித்தி அவள் தாங்க.
ம். ம்.
மகாகவி காளிதாசர் நம்ம பார்த்திருக்கோம் எப்படி இருந்தார்.
ம். ம், ம், ம்.
இந்த காளியை உபாசனை பண்ணார். அதாவது இந்த இதுல கிளையில இந்த பக்கம் இருந்து வெட்டுவாராம்.
கரெக்ட்.
யோசிச்சு பாருங்க, கடவுள் நினைத்தால் மாற்ற முடியுமா என்றால் கண்டிப்பாக மாற்ற முடியும்.
ஆ. ம், ம், ம்.
அப்ப அவ வந்து அவதான் ஞானம், இந்த வாக்கு சக்தி வந்து காளிங்க.
ம்.
இன்னொன்று என்னன்னா, நீங்க நாக்கு நீட்டின்னு இருக்கீங்களே, நாக்கு நீட்டி பாருங்க சும்மா.
ம்.
நாக்கு நீட்டும் பொழுது பேச்சு வராதுங்க.
ம். ஆமா. ஆ. வராது. ஆமா.
வாக்கு சித்தி கிடைக்கும். அதாவது வாக்கு சித்தி இது இந்த அது ஒரு நிலை.
ம்.
அதாவது நாக்க நீட்டின்னு இருக்கிறது நான் தான் வாக்கு கொடுக்கறேன்னு அந்த அடையாளம் ஒண்ணு. இன்னொரு அடையாளம் என்னன்னா, நாக்கு நீட்டி இருக்கும் பொழுது உங்களுக்கு பேச்சு வராது. பேச்சு வராத பொழுது, பேச்சு வராதுன்னா என்ன, உங்களுக்கு அமைதி ஆயிடுவீங்க.
ம்.
அமைதியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்களை பற்றிய அறிவு கிடைக்கும்.
ஓ!
நம்ம அடிக்கடி சொல்ல, நான் யார், எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு, தொடர்பு யாது, அதுதான் நம்ம சுத்தின்னு இருக்கோம்.
ம்.
யார் யார் என்ன, எதனால நமக்கு மட்டும் நடக்கிறது.
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
இந்த ஞானத்தை தரக்கூடியவள் காளி. நிறைய பேர் உபாசனை பண்ண, நிறைய தந்திரங்களை சொல்லிருக்கார். ராமர் பூஜை பண்ணிருக்கார், கிருஷ்ணர் பூஜை பண்ணிருக்கார், மன்மதன் பூஜை பண்ணிருக்கார், ஹனுமான் பூஜை பண்ணிருக்கார்.
ம். ம்.
இந்த காளி கோபேஷு காளி சமரேஷு துர்கான்னு கோபம் வரும்போது காளியா இருக்காள்.
ஓ! ஓ!
கோபேஷு காளி. இந்த தேவி மகாத்மியத்தை ரகசியத்துல சொல்லும்போது அந்த தசானனான்னு சொல்றா, 10 முகங்கள், 10 கைகள், 10 கால்கள்னு சொல்றா.
ஓ!
நீங்க ஒரு முகம்னா 2 கால்கள் 2 கைகள் தானே.
ம், ம், ம்.
அங்க வேற மாதிரி இருக்கும். நீங்க அங்க வந்து அது ஒரு ஃபார்முலா மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
அம்பாள் வந்து அந்த காளியினுடைய ஒரு ரகசிய திரயம்னு இருக்கு. அதுல வரும்போது ஒவ்வொரு தேவதைகள் என்னென்ன அம்சம்னு இருக்குங்க ஐயா.
ம், ம்.
அப்ப இந்த காளின்ற அம்சம் பார்த்தோமானால் தீயவர்களை அழித்து நமக்கு நன்மையை தரக்கூடியவள்.
ஓகே.
இந்த தட்சிண காளி நிறைய முக்கிய காளின்னு இருக்கா, உக்ர காளின்னு இருக்கா, நிறைய காளியில இருக்கும்போது இங்க தட்சிண காளி நீங்க வடக்குல, நீங்க குறிப்பா வெஸ்ட் பெங்கால் இப்ப நவராத்திரி பொழுதெல்லாம் ரொம்ப சிறப்பா பூஜை பண்ணுவாங்க.
ம். ம். ஆமா.
இந்த துர்கா பந்தல் ரொம்ப விசேஷமா பூஜை பண்ணுவா.
ஆமா, ஆமா, ஆமா.
அது என்ன காரணம்னா அந்த காளி வந்து இது மாதிரி நமக்கு யம பயத்தை போக்கக்கூடியவள்.
ம்.
யம பயம்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். யம பயம்னா இப்ப நமக்கு யம பயம் மட்டும் இல்ல, யம லோகமே போக மாட்டோம்னு அர்த்தம்.
ம். ம், பிறப்பே இருக்காது.
பிறப்பே இருக்காது. பிறப்பே இருக்காதுன்னா எப்ப பிறப்பு வராது? மோட்சம் பண்றது.
மோட்ச
ஸோ மோட்ச பிரதாயினி காளி யார் நமக்கு இந்த உலகத்தில் ரூப சௌபாகிய காந்தினாம்னு நமக்கு நல்ல ரூபம் தருவா, நல்ல காந்தி தருவா, எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் தருவா.
ஓகே. மோட்ச ம்.
அதே சமயத்தில் நமக்கு மோட்சத்தையும் தரக்கூடியவள் இந்த காளி.
ம். ம். ஓகே.
அவளே சௌமியமா இருக்கிறச்ச காளி வெறும் நாக்க மட்டும் நீட்டின்னு இல்ல, சௌமியமாவும் இருப்பா.
ம். ஓ!
பத்ரகாளின்னு பேர்.
ஓ!
பத்ரகாளின்னா இப்ப பல பேர் ரொம்ப கடுமையா இருக்கு.
ஆ. ம்.
பத்ரம்னா நன்மைன்னு பேருங்க.
ஓகே. புரியுது.
பத்திரமா போயிட்டு வான்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க.
ஆமா, ஆமா.
சம்ஸ்கிருதத்துல பத்ரம்னா நன்மை.
நன்மை. ம்.
பத்ரம் பத்ரம் கர்ணேபிகின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம்.
காதுகளில் நல்லவையே கேட்கட்டும்னு சொல்றோம்.
ம்.
நல்லதே பார்க்கட்டும் கண்கள்னு சொல்றோம்.
ம்.
பத்ரம்னா நன்மை.
ம். ம்.
அப்ப பத்ரகாளின்னு பேர். அனைத்து காலங்களிலும் நமக்கு நன்மையையே செய்யக்கூடியவள் காளி.
ம். ஓகே.
அது மட்டும் இல்ல, காளின்ற பதத்துக்குங்க ஐயா கலையத்தின்னு ஒரு பதங்க.
ம்.
கலையத்தின்ற இதுல இருந்து காளின்னு பதம் வந்திருக்குங்க.
ம். ஓ! ஓ!
இந்த கலையத்தின்னா உத்பாதயத்தி, அதாவது உத்பாதயத்தி, பாலயத்தி.
ஓ!
உத்பாதயத்தின்னா உண்டாக்குறதுங்க, பாலயத்தின்னா காப்பாத்துறதுங்க.
ம்.
அது மாதிரி சம்ஹாரம். அந்த ஒரே கலையத்தி, கலை தாத்துங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த தாத்துக்கள் வேர்ச்சொற்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்திருக்கோம்.
ம். ம். ம்.
இந்த கலையத்தி இதி காளின்னு, கலையத்தின்னா சிருஷ்டியும் பண்ணுவா, பரிபாலனம் பண்ணுவா, சம்ஹாரமும் செய்யக்கூடியவள்னு அந்த காளின்ற ஒரே பதத்துக்கு அந்த ரூட்டுக்கு மூணு அர்த்தங்கள் இருக்கு.
ம். பொருள் இருக்கு. ஓ!
திரிசக்தி ஸ்வரூபிணி Kali.
Okay, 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 okay. நிறைய நாங்கெல்லாம் சினிமா பார்ப்போம். அதுல காளி அப்படின்னா அதுல ஒரு மந்திரவாதி வருவாரு. அவர் தான் வந்து என்ன பண்ணுவாரு, காளிக்கு பயங்கரமா பலிகள்லாம் கொடுத்து காளி கிட்ட இருந்து வரம்லாம் வாங்கி அந்த மாதிரி எல்லாம். அப்போ காளி வழிபடுகிறது அப்படிங்கிறது வந்து இந்த மாந்திரீகம் அந்த மாதிரியான தொடர்புடையதா, இல்ல எளிமையா எல்லாருமே வழிபட வேண்டிய ஒரு தெய்வம்?
ரொம்ப சரியான கேள்வி நீங்க கேட்டிருக்கிறது. ஏன்னா இப்ப நிறைய பேர் குழப்பி விட்டுருக்கா.
ம்.
காளி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கலையத்தீதி காளின்னு அவதான் சிருஷ்டி, அவதான் ஸ்திதி, அவதான் சம்ஹாரம், பரபிரம்மம். இந்த காளின்ற பதமே பார்த்தோம். காளியினுடைய பீஜாட்சரம் ஒண்ணு இருக்குங்க, நான் முழுக்க சொல்லல.
ம். ம்.
அதுல ஒரு பதங்க இக்குன்னு ஒரு பதம் வருங்க.
ம்.
இப்ப நமக்கு பொதுவா 4 இருக்குங்க, தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ, புருஷார்த்தங்கள்னு சொல்லுவோம்.
ம். ம். ஆமா.
எந்த மனிதனாக இருந்தாலும் 4 தேவை: தர்மம், அர்த்த, அர்த்தம், காமம், மோக்ஷம்.
இந்த 4 தான் வேணும். ம். ஆமா. காமம், மோட்சம். ஆமா.
தர்மம்னா நல்வழியில் செல்லுதல், அர்த்தம்னா நல்ல வழியில் சம்பாதனம் பண்ணுதல், காமம்னா டிசைர்ஸ், காமம்னா விருப்பங்கள், நல்ல விருப்பங்களா இருக்கணும்.
ம். ஆமா. பண்றது. விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆமா.
தர்மமான அர்த்தம், தர்மமான காமம், இது இருந்தா மோக்ஷம்.
ம். ஆ.
இந்த காளியினுடைய ஒரு பீஜாட்சரம் நிறைய இருக்குங்க. பீஜாட்சரம் ஒரு முக்கியமான பீஜாட்சரம் ஒன்று இருக்குங்க.
ம்.
அதுல இக்குன்னு ஒரு பதம் வருங்க.
ம்.
அந்த இக்கு தான் தர்மங்க.
ஓ!
இர்ருன்னு ஒரு பதம் வருங்க, அதுதான் அர்த்தங்க.
ம். ஓ!
ஓ!
ஈன்னு ஒரு பதம் வருங்க, அதுதான் காமங்க.
ஓ!
இம்முன்னு ஒரு எழுத்து வருங்க, அதுதான் மோட்சங்க.
ம். ஓ! சரி.
ஒரே பீஜம், அந்த பீஜாட்சரத்தில் தர்ம அர்த்த காம மோக்ஷன்னு 4 விதமான புருஷார்த்தங்களை நமக்கு அளிக்கக்கூடியவள்னு பார்த்தோமானால், நீங்க கேட்டீங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த பிரயோகம் பண்றா அவ செய்கிறார்னா அவள்னா தட்டிடுவா.
ம். ம். ஓ!
பிரயோகங்கள்லாம் செய்யவே கூடாது.
ம், ம், ம்.
அதனால் செய்பவர்களுடைய குடும்பங்கள் அதெல்லாம் சரியா இருக்காது.
ம், ம்.
அதனால நம்ம கவலைப்பட வேண்டியது. அது இங்க சினிமால அது மாதிரி காண்பிக்கிறாங்க.
ம், ம்.
சினிமால காண்பிக்கிறா பல பேர் அதை பார்த்து, சினிமாவை பார்த்து பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செல்லுபடியாகாது. ஒரிஜினல் அரிசிக்கும் டூப்ளிகேட் அரிசிக்கும் வித்தியாசம் இருக்குல்லங்க.
புரியுது.
நன்மையை செய்பவள் தான் காளி, தீயவர்களை அழிப்பவள் தான் காளி.
ஓகே.
அப்ப நான் நல்லவர்களுக்கு வந்து இந்த மருந்து வச்சுட்டாங்க அது வச்சுட்டாங்கன்னா பிரயோகங்கள்லாம் நல்லவர்களிடம் செல்லுபடியாகாது.
ஓ! செல்லுபடி ஆகாது. Okay, okay. Super.
நல்லவர்களாக தாங்கள் இருந்து விட்டால் சில நேரம் பாதிப்பு, நான் அந்த பிரயோகங்களை இல்லைன்னு சொல்லல, லைட்டா வரலாம், ஆனா உங்களுக்கு காமிச்சு விட்டுடும், சரி பண்ணிடும், நம்ம சரியாயிடும்.
ம். ம். ம், ம்.
பலமா நம்ம பலமா இருந்தா, பலவீனமாக இருக்கும் பொழுதுதான் மனதளவிலோ சொற்கள் அளவிலோ இல்ல அல்லது காய்க்கம் அளவிலோ வீக்கா மூன்று எப்பயுமே முக்கியம் ஐயா.
ம்.
நம்ம மனது, மனோவாக் காயன்னுங்க ஐயா.
ம். ம்.
மனது, வாக்கு, வார்த்தைகள், காயம், நம்மளோட சரீரம், மூணுமே முக்கியங்க ஐயா.
ம்.
இதுல ஏதாவது வீக்கா இருக்கும் பொழுது அது உள்ள வரும்.
ஓகே.
அது கூட காளின்னு காளிய அவ பண்ணி பண்றான்னு இல்லைங்க, வேற சில அதுக்குன்னு சில தேவதைகள் இருக்காங்க, சில தேவதைகள் இருக்கா.
ம், ம். ம்.
காளி வந்து நல்லதுதான் பண்ணும், தீயவர்களை தான் அழிப்பாள்.
நல்லது தான். ஓகே.
அது சினிமால பார்த்ததுனால இப்ப இருக்கிற சில பேர் போலி ஆட்களும் அதையே பார்த்து அங்க வெளியில என்ன போர்டு போட்டு அதெல்லாம் திரும்பி தட்டிடுவா.
<laughs> ஆமா. <laughs> ஓ!
நம்ம திரும்பி கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு அவங்கள பார்த்தா தெரியும் நமக்கு, பயப்பட மாட்டான் நன்மையானால அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பூஜை பண்ணிருக்காருன்னா யோசிச்சு பாருங்க.
ஆ, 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 ஆ. ஆ, புரியுது.
நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த காளியை அந்த ரூபத்திலேயே பூஜை பண்ணிருக்கார்.
ம். ம்.
இப்ப நம்ம காளிகாம்பாள் கோயில் கூட அம்பாள் சாந்தமா இருக்கா, அதி சௌமியா அதி ரௌத்ராயி.
ம், ம். ஆ, ஆ.
நம்ம காளி, நம்ம அம்பாளும் காளி தான்.
ம், ம்.
ஆனா அந்த காளி வந்து சாந்தமா இருக்கா.
ம்.
அங்க நீங்க பாருங்க, உக்ரமா தான் பூஜை பண்ணிருக்கார் ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
ம். ஆமா. ஆ, ஆ.
அவருடைய சிஷ்யர் சுவாமி விவேகானந்தர் யோசிச்சு பாருங்க.
ஆமா.
இன்னைக்கு சனாதன தர்மத்திற்கு ஒரு பேஸ் பார்த்தோமானால் சுவாமி விவேகானந்தர். அப்ப யோசிச்சு பாருங்க, ஞானப்பிரதாயினி, ஞானத்தை தருபவள், செல்வத்தை தருபவள்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ஓகே.
நீங்க தீபாவளியை ஒட்டி நீங்க இப்ப கரெக்டா காளியை பத்தி கேக்குறீங்க.
ம்.
தீபாவளி அன்னைக்கு பூஜை இருக்குங்க ஐயா, லட்சுமி பூஜைன்னு பண்ணுவாங்க.
ஆ, ஆ, ஓகே.
அன்னைக்கு செய்யும் பொழுது காளிக்கு விசேஷமா பூஜை பண்ணுவாங்க அந்த பேனால.
ம். ஓ! ஓ!
அப்ப யோசிச்சு பாருங்க, லட்சுமிக்கு பூஜை பண்ணும்போது புது கணக்குக்கு அந்த பேனால வந்து காளியை பூஜை பண்ணுவாங்க.
இந்த புது கணக்கு எழுதும்போது. ஓ!
அப்ப யோசிச்சு பாருங்களேன்.
ம், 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 ம்.
இப்ப காளின்னா ஏதோ ஏதோ இந்த பிராக்டிசஸ் இதுக்கு மட்டும் இல்லைங்க, அது மாதிரி இல்லை, இதுக்கு மட்டும் இல்லை, அதுக்குன்னா இல்லவே இல்லைங்க, இல்லவே இல்லைன்னு சொல்லலாம்.
இல்ல, இல்ல. ஆ. இல்லவே இல்ல. இல்லவே இல்ல. சரி.
எல்லாரும் பூஜை பண்ணணும், எல்லார் வீட்லயும் காளி இருக்கலாம்.
அ. Okay, okay.
காளி வந்து தெற்கு பார்த்திருக்கணும்.
சரி, சரி, சரி.
தெற்கு பார்த்திருக்கக்கூடிய சக்திகள்னா வீரபத்ரர் ஏற்கனவே பார்த்திருக்கோம், சண்முகர், நடராஜர், இவாள்லாம் கூப்பிட்டு உடனே வரவா, தெற்கு பார்த்து ரெடியா இருப்பா.
ம். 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 ம்.
நம்ம ஆபத்து எனக்கு மா பை மா பைஹின்னு அவ சொல்றாளாம், அம்பாள் சொல்றாளாம்.
ம். ம்.
பைஹின்னா பயப்படுறதுங்க.
ம்.
மா பைஹி மா பைஹின்னா மானா கூட பயப்படாத, பைஹி பயப்படாத பயப்படாத.
ம்.
சோ பக்தேஷு, அவருடைய பக்தர்களுக்கு சொல்றாளாம். அதனாலதான் நீங்க காளி உபாசகர்கள் பாத்தீங்கன்னா யாருக்கும் பயப்பட மாட்டோம், யாருக்கும் பயப்பட மாட்டோம்.
ம். ஓ!
இந்த மகாகவி பாரதியார் திரும்பி திரும்பி சொல்லுவார்.
ம். ம்.
அவருடைய கவிதை கூட இருக்கு, ஒண்ணு பார்க்கலாமாங்க?
ஆ, ஓ எஸ்.
அவருடைய கவிதை ரொம்ப காளியை பத்தி இப்ப நீங்க ஏற்கனவே கேட்டீங்க காளி எப்படின்னு.
கண்டிப்பா.
காளியை பத்தி எனக்கு அந்த கவிதை பார்த்தோம்.
ம்.
கரணமும் தனுவும் நினக்கு என தந்தேன்.
ம். ம்.
கரணமும் தனுவும் நினக்கு என தந்தேன்.
ம்.
கரணம், கரணங்கள்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்.
ஓகே, ஓகே, ஓகே. அ, ஆ.
தனுனா நம்முடைய சரீரம்.
ம்.
தனு கரண புவன போகம்னு 4 ஆகமத்தை சொல்லுவாங்க. தனு கரண புவன போகம்.
ம். கரண, புவன, போகம்.
தனுனா சரீரம், கரணங்கள்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கை கால் இந்த இந்திரியங்கள்.
ம், ம். ம்.
புவனம்னா உலகம், போகம்னா பிளஷர்ஸ், சுகா அண்ட் துக்கா.
ஓகே.
இது நாலு தான் உலகமே.
புரியுது.
நீங்க யாரை வேணாலும் இதுக்குள்ள அடைச்சிக்கலாம்.
ம், ம்.
அப்ப கரணமும் தனுவும், இந்த சரீரத்தையும் என்னுடைய இது இந்திரியங்களையும் நினக்கு என தந்தேன், உனக்குன்னு கொடுத்துட்டேன் காளி.
ம். ம், ம்.
காளி நீ காத்தருள் செய்வாய்.
அவ்வளோதான்.
நான் உனக்கு கொடுத்துட்டல, பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை.
ம். உன்னுடைய கடமை. ம்.
மரணமும் அஞ்சேன், மரணத்துக்கு பயப்பட மாட்டேன்.
ம்.
நோய்களை அஞ்சேன், நோய்க்கு பயப்பட மாட்டேன்.
ம். ம்.
இரணமும் சுகமும் பழியும் நற்புகழும். ரணம், நீங்க இது ரணம் ஏற்பட்டிருக்கு பாருங்க, அதுவோ சுகமோ ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
பழிய சொல்றா, நற்புகழும் யாவும் ஓர் பொருள் என கொள்ளேன்.
ஆ, 2மே.
நீ சுகமும் ஒண்ணுதான். ஏற்கனவே நம்ம கீதையில சொல்றது பாரு, சமசத்ரோஜ மித்ரேச்சன் ஏற்கனவே நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஒரு பக்தனுடைய உண்மையான சுபாவம் ஸ்திரமதிஹி, ஸ்திரமா இருக்கணும், ஸ்டேபிளா இருக்கணும், என்ன ஆனாலும் அசையக்கூடாது.
ம். ம்.
வழிபாட்டினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளே கஷ்டமே வராது என்று நாம் கூறவில்லை.
அதுதான். ம்.
நம்ம சாஸ்திரம் மாதிரி சொல்லல, ஏமாத்தல. நீங்க அவ சொல்றது வரும், உங்க கர்ம வினைகள் படி வரும். ஆனால் கடவுள் உன்னை காப்பாற்றுவார், பலம் தருவார், பாதுகாக்க. மழை பெய்யறது நீங்க கொடை பிடிச்சிக்கிறீங்க.
கொட புடிச்சுக்கிறோம். ம்.
அப்ப சொல்றார், யாவும் ஓர், யாரு ரணமும் சுகமும் பழியும் நற்புகழும் யாவும் ஓர் பொருள் என கொள்ளேன். பொருள், அத பொருளா பொருட்டே கொள்ளல. அப்புறம் சொல்றார், கரணமென்று உனது பதமலர் பணிந்தேன். என்னுடைய கரணம்னா யாரு?
ம்.
உன்னுடைய பதமலர்கள்.
அவ்வளோதான்.
தாய் என்னை காத்தல் உன் கடனே
கடன். ஆமா. உன்னோட டியூட்டி.
அப்படின்னு சரணாகதி பண்ணணுங்க.
ஆ.
அடுத்தது ஒண்ணு, பராசக்தி மகாசக்தி வாழ்த்துனுங்க ஐயா.
ம்.
பாரதியாரது எனக்கு தெரிஞ்சு எல்லா பள்ளிகள்லயும் படிக்கணுங்க, நம்ம குழந்தைங்க படிக்கணும். சோ விண்டு உடைக்க அரிய அரியதாய் விரிந்த வான் வெளியென நின்றனை. பிரபஞ்சம் முழுக்க இந்த கேலக்சி எல்லாம் சொல்ற பாருங்க, மில்கி வே என்னென்னலாம் சொல்றோமா, எல்லாமே நின்றனை நீதாம்மா இருக்க.
ம். ம்.
அந்த கோடிகள் வானில் அமைந்தனை அவற்றில் எண்ணற்ற வேகம் சமைத்தனை. எல்லாம் இருக்கு, அது மூமெண்ட்ஸ் தான் இருக்கு பாருங்க. இங்க எர்த் இப்படி மூவ் ஆகுது, சன் இப்படி மூவ் ஆகுதுலாம் சொல்றோம் பாருங்க. அந்த வேகமும் யாரு? காளியா.
மண்டலத்தை அணு அணுவாக்கினால் வருவது எத்தனை யோசனை. இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு சின்ன சின்னதா ஆக்கணும்னா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் அளவு. கொண்ட தூரம் அவற்றிடை வைத்தனை கோலமே நினை காளி என்று ஏத்துவேன்.
ஓ!
எப்படி பார்த்திருக்காரு பாருங்க. அந்த சின்ன சின்ன டிஸ்டன்ஸ் கூட இருக்கு பாருங்க, அந்தந்த அணுக்கள் இருக்கு பாருங்க.
ம், ம், ம். ம், ம்.
அதுல எல்லாம் மகாகவி பாரதியார் எதை பார்த்தாலும் காளியை பார்த்தார்.
ம்.
நிறைய கவிதைகள் நீங்க பாரதியார், மகாகவி பாரதியார் கவிதைகள் நிறைய இருக்குங்க ஐயா.
<laughs> நிச்சயமா.
எனக்கு நினைச்ச இந்த இது காளி, அதாவது எவ்ரி ஆட்டம்,
ம்.
இந்த அணுன்னு சொல்ற அணுக்கு அணுவுக்கு அணுவாய் அப்பாருக்கு அப்பாலாயின்னு அதெல்லாமே அந்த காளியா மகாகவி பாரதியார் அது பார்த்தாங்க.
ம். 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 ஓகே.
காளின்றது மகாகவி பாரதியார். இப்ப நீங்க ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றோம், இங்க தமிழ்நாட்டுல மகாகவி பாரதியாரே காளியினுடைய நம்ம காளிகாம்பாளுக்குள்ள யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ லீலை என்றோம்.
பாரதியார். ம். ஓகே.
தீது நன்மை நமக்கு சுகம் துக்கம்னா வருதுங்க ஐயா, அது வர்றதெல்லாம் இது என்ன உங்களுக்கு தெய்வ லீலை என்றோம் அப்படின்ட்டு அந்த காளின்ற ஒரு நாமா சொன்னாலே புண்ணியம்.
ஆ. அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ.
காளி காளி காளின்னாலே புண்ணியம். ஓம் காளி நமஹா ஒரு நாமாவா சொல்லணும்னா நீங்க இது மாதிரி சொல்லாங்க, ஓம் காளி நமஹா.
ம்.
ஒரு அதாவது இந்த முண்ட மாலைன்னு போட்டுட்டு இருப்பாங்க, நிறைய பேர் பயப்படுவா இந்த மாலையை பார்த்தா.
ஆ. ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி சினிமாவை பார்த்து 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 மக்களுடைய மைண்டே இதுங்க.
<laughs>
இந்த அக்ஷரங்கள் 51 அக்ஷரங்கள்ங்க.
ஆ. ஓகே, ஓகே. ம்.
சம்ஸ்கிருதத்துல 51 அக்ஷரங்கள்ங்க.
ஓகே.
51 தலை இருக்கணுங்க.
ஓ! சரி, சரி.
தலை எழுத்துணும் பாருங்க, எழுத்துக்களுக்கெல்லாம் தலைன்னு சொல்லுவோம் பாருங்க.
ஆமா, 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 ஆமா.
தலை இந்த 51 இது பிரம்ம கபாலம்னு சொல்லுவா. பிரம்ம கபாலம்னா அந்த பிரம்மாக்கள் ஒவ்வொரு சிருஷ்டி போது அந்த பிரம்மாவுடைய இதுவும் பிரம்ம கபாலம்னு சொல்லுவா. முக்கியமா அந்த எழுத்துக்கள் தான், எழுத்துக்களே அந்த ரூபம், அந்த ரூபம் அது காளி தான்.
ம்.
வாக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வாக்கு பேசுற சக்தி, எழுதுற சக்தி, இதெல்லாமே வாக்கு ஒரு காளியினுடைய அம்சம்னு பார்த்தோம்.
ஆமா. ம்.
இந்த இடத்துல அதெல்லாம் கபாலம்னா அது பார்க்கிற விதம் தாங்க, how you see things.
O!
So அந்த கட்கமும் கட்கம் சக்கர கதேஷு சாப பரிகான்னு அந்த தேவி மகாத்மியத்துல நம்ம சண்டின்னு பார்த்தோம் பாருங்க.
Okay, okay, okay. ம்.
முதல் அத்தியாய தேவதையே மகாகாளி தான்.
ம். ஓ! Okay, okay, okay.
so காளி உபாசனை அனைவரும் செய்யலாம், கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ம். ம்.
நமக்கு பயம் இல்லாமல் இருப்போம்.
Okay, okay, okay.
பயம் இல்லாமல் தானே வாழ வேண்டும். அது அபயான்னு நம்ம பார்த்தோமே முத்ரை.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அப்ப காளி தான் நமக்கு பயம் இல்லாம நமக்கு. அதனால நம்ம பார்த்தோம் அச்சமில்லை அச்சமில்லைன்னு ஏன் மகாகவி பாரதியார் யோசிச்சு பாருங்க, எப்படி சொல்ல முடிஞ்சது?
Okay, okay. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அவருக்கு ஏதாவது அரசியல் பலமா, இந்த பொருளாதார பலமா,
<laughs> ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணு வைக்காம அவரை நம்ம இது பண்ணிருக்கா இந்த சமுதாயம்.
ஒண்ணும் கிடையாது. ஆமா, ஆமா. ம்.
ஆனா அவர் எதை பத்தியும் கவலைப்படலை, பயப்படலை.
கவலப்படல. பயப்படல. ம். ம்.
அந்த தன்மை தாங்க ஐயா ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க பாருங்க, இப்ப நீங்க டிப்ரெஷன்றா என்னென்னவோ சொல்றேன்.
ஓகே.
எனக்கு இந்த பதங்கள்னா நமக்கு நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, நான் ரொம்ப கவலைப்படுவேன்.
ம். ம்.
ஏன் நம்ம இவ்வளோ தெய்வங்கள் இருக்கு, இவ்வளோ சக்திகள் இருக்கு, இவ்வளவு ஆலயங்கள் இருக்கு, இவ்வளவு வழிபாடுகள் இருக்கு, இவ்வளவு ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன.
ம், ம்.
இவற்றையெல்லாம் நாம் பார்த்தோமானால் அப்ப நமக்கு எப்பயுமே அந்த உற்சாகத்துடன் இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த நாள் வந்து நம்ம கடவுள் கொடுத்த நாள், இதை நல்ல வகையில நம்ம பயன்படுத்தணும்.
நிச்சயமா.
யாராவது ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்யணும். அப்ப அந்த காளியை உபாசனை பண்ண பண்ண சக்தி.
ம்.
அதனால தசமகா வித்யான்னு பார்த்தோங்க ஐயா.
ம், ம்.
தசமகா வித்யால முதல்ல இருக்கிறது காளி தான்.
ஓ!
அப்பதான் தலைவி. அதுக்கப்புறம் தாரா எல்லாம் வரிசையா வரா.
ம். ம்.
அந்த காளி வந்து அனைவரும் வழிபடலாம், கண்டிப்பாக வழிபட வேண்டும்.
ஓகே.
ஓம் காளியே நமஹா என்று பொதுவான நாம மந்திரம். அதுல நிறைய மந்திரங்கள் இருக்குங்க.
ம். ம்.
அதுல பீஜாட்சர மந்திரங்கள்லாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் நல்ல குருவிடம் உபதேசம் பெற்று அனைவரும் செய்யலாம்.
ஓகே. ஓகே. எல்லாரும் செய்யலாம். ஓகே.
ஆண் பெண் இருவரும் செய்யக்கூடிய உபாசனை காளியினுடைய உபாசனை.
ம். Okay, okay, okay. காளி பத்தி வந்து நல்லா விரிவாகவே பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் நான்.
<laughs>
நேயர்களே, இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. நான் வாய்ப்பு கிடைக்கிற போது ஐயா கிட்ட கேட்டு அதை உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் தர முடியுமோ அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் ஐயா வந்திருந்து கலந்துக்கிட்டு ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.